வணக்கம். எப்பொருள் யார் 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 யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. எப்பொருள் யார் யாரை கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. இரவு 8 மணிக்கான நீர்மருத்துவ வகுப்பு 3/12/2000 3/12/2025. சரிங்களா? எல்லாரும் இந்த புத்தகத்தை வச்சிருப்பீங்க. இப்போ பழைய செய்தி ஒன்று பேச போகிறேன். இப்போ எல்லாருமே பயிற்சி பெற்றவங்க இருக்காங்க பாருங்க. ஐயா வந்து திருமரன் வந்திருக்காரு. திருமரன் ஐயா அவர் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு எங்கிட்ட பயிற்சி பெற்றுட்டு இருக்காரு.
ம்.
அவர் கடந்த 40 வருஷமாக பல சிக்கல் இருந்தவர். 40 வருஷம், 25 வயசு 26 வயசுலேருந்து உணவு பழக்கம், பல்வேறு வகையான உணவு பழக்கத்தினால் நரம்பு மண்டலம் பாதிச்சு, கணையம் கல்லீரல் பாதிச்சு, இந்த மாதிரி குடல் புண்ணு இதெல்லாம் வந்து பாதிச்சு விடுதலை பெற்றவர். அவர் தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக இல்லை, நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், இன்னைக்கு வந்துட்டார். சரியா? இதெல்லாம் ரொம்ப அறிமுகம். அவர் வந்து 25 வருஷமா பல்வேறு சிக்கல் இருந்தார் வெங்கடாசலம். இவர் 40 வருஷம் அப்படின்னா 40 வருஷம் பாருங்க.
ஆமா.
25 எங்க, 45 எங்க, இப்படித்தான். புரியுதுங்களா? இந்த மாதிரி 84 வயசு ஒருத்தருக்கு கூட நான் வைத்தியம் பார்த்தேன். இப்போ சென்னையில் திருவேற்காட்டில் ஒரு வழக்கறிஞர், வயது 55, 84, 83 இருக்கும். அவர் அப்படித்தான் கடுமையான சக்கரை நோயாளி, சிறுநீர் வந்து நிற்காம போச்சு. நான் போன வருஷம் வந்திருந்தேன். போன வருஷம் ஒரு கரெக்டாக ஒரு 18 மாதத்துக்கு முன்னாடி அவர் சென்னை வந்திருந்த பொழுது ஒரு அறிமுக வகுப்பு நடத்தினேன், சும்மா ஒரு நாள் மட்டும். அப்போ வந்து ஒரு இளங்கோவன் சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர், அவர் வந்து இந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து நிற்காம சிறுநீர் போயிட்டே இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதான்னு கேட்டேன். ஆஸ்பத்திரி போய் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறாங்க. அது சிறுநீர் வந்து அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா போயிட்டே இருக்கு, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு இடம் போயிடும். அப்போ கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு போயிட்டு இருக்குது. அப்போ அன்கான்சியஸ் போயாச்சு, கட்டுப்படுத்த சிறுநீர் வந்து அடக்க முடியல. அப்படின்னு என்ன அர்த்தங்க? மூளையினோட உத்தரவுகள் அங்கே போகல, மூளையினோட உத்தரவுகள் அங்கே போகல. இது யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. யாருமே இப்படி இந்த சிறுநீர் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா போயிட்டே இருந்தா இதுக்கு எது வைத்தியம் இருக்கா உலகத்துல?
சிறுநீர் வந்து 1 மணி நேரத்துக்கு ஒருக்க போயிட்டே இருக்கு. சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாம போயிட்டே இருக்கு. என்னது?
போயிட்டே இருக்கு.
பசி வேற தாக்கு பிடிக்க முடியல. பசிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று போட்டே இருக்காரு. பசினா அதே சோத்தை தான் போடுறாரு. போட்ட உடனே உடனே பசிக்குதே இல்லையோ டர்ருன்னு 1 மணி நேரத்துல சைன்னு பிச்சுட்டு போகுது. ஒண்ணு போட்டு போயிட்டே இருக்குது. மறுபடியும் பசிக்குது, மறுபடியும்
அவர் மூளை, அந்த மூளையில் நரம்பு சென்சார்ன்றது வேலையை செய்யல அவருக்கு.
வேலை செய்யல,
உள்ளுக்குள்ள இருக்க சென்சார் வேலையை செய்யல. ஏன்னா உத்தரவு கொடுக்கல, எதுவும் எனக்கு வேணும் வேணான்றது உத்தரவு இல்லை, உணர்ச்சின்றது கிடையாது.
அவுட்டு. அது மட்டும் இல்லை, அப்ப மூளை செயலிழந்து போச்சு. அந்த சிறுநீரை நாம வந்து சிறுநீரை அடக்கி வைக்க முடியும். அரை மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம், சாயங்காலம் வரைக்கும் அடக்கி வச்சுக்கலாம். அடக்கி வச்சுட்டு கூட நம்ம திறந்து விடலாம். அந்த கட்டுப்பாடு அவருக்கு போயிடுச்சு. நான் எங்க ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதான்னு கேட்டேன். ஆஸ்பத்திரிக்கு போனா அவன் அங்க ஆஸ்பத்திரிக்கு போனா அது வந்தா வந்துட்டு போகுதுங்கிறான். ஐயோ வந்தா வந்துட்டு போகுது, ஒரு தடவை வந்தா பரவாயில்ல, 2 தடவை வந்தா போகுது. வந்துட்டே இருந்த பதில் இல்லை, அந்த டாக்டருக்கு பதில் இல்லை. எங்கிட்ட ஓடி வந்தாங்க. நான் என்ன பண்றது? யோசிச்சு பாருங்க. என்ன பண்ணியிருப்பேன்னு சொல்லுங்க. என்ன பண்ணியிருப்பேன்னு சொல்லுங்களேன் பார்க்கலாம். என்ன பண்ணியிருப்பேன்? இப்ப நடந்தது 18 மாதம். அந்த வீடியோ கூட அனுப்புறேன் பாருங்க. அவருக்கு கடுமையான சர்க்கரை. எத்தனை வருஷம் சர்க்கரை தெரியுமா? அவர் வயது 84. மூத்த வழக்கறிஞர். எங்க இதுல இதுல என்ன டக்குன்னு வரமாட்டேன், திருவேற்காடு மாரியம்மன் கோயில் பக்கத்துல தான் ஏதோ இடத்துல இருக்காரு அந்த பக்கத்துல. அவர் பையன் பேர் இளங்கோவன். அவர் ரெண்டாவது அந்த குடும்பமே பேத்தியில டாக்டர், எம்பிபிஎஸ் டாக்டர் படிச்சுட்டு இருக்குது. பிரைவேட் காலேஜில் எம்பிபிஎஸ் டாக்டர் படிச்சுட்டு இருக்குது பேத்தி. இவர் சீனியர் டாக்டர், பையன் வழக்கறிஞர். பணம் நல்லா காசு பணம்லாம் நிறைய இருக்கு, எல்லாம் சொத்து சுகம் நிறைய இருக்கு. ஆனால் சொத்து சுகம் எந்த அளவுக்கு இருக்குது அந்த அளவுக்கு ஆரோக்கியம் நிறைய, ஆரோக்கியம் கெட்டுப்போ அந்த அளவுக்கு ஆரோக்கியம் நிறைய சேர்ந்துருச்சு. பணம் காசு சேர்ந்த மாதிரி ஆரோக்கியங்கிறது கெட்டு போன ஆரோக்கியம் நிறைய சேர்ந்துருச்சு. அப்புறம் என்னை கூப்பிட்டு அதை தான் சொல்றேன், இந்த பயப்பட தேவையில்லைங்கிற. இப்ப நேற்று பாருங்க, அவர் வந்திருக்காரு. பேர் என்ன, தங்கராசுன்னு நினைக்கிறேன். அவர் சின்ன அவர் இந்த மாதிரி ப்ரெஷர் அதிகமாகி போச்சுன்னாரு. அதாவது டாப் மோஸ்ட்ல இருக்குது, 150 இருக்கு. இப்ப பாருங்க என்னாச்சுன்னு பாருங்க, ஒரு நாள் ஆச்சு உட்காந்துருக்காரு. என்னாச்சுன்னு கேட்டேன் நான். இதான் நான் சொன்னேன், மந்திரம் கால் மதிமுக்கால், மந்திரம் கால் மதிமுக்கால். இப்ப வந்து அமைதியா நேற்று சாயங்காலம் முந்தான சாயங்காலம் துடிச்சிட்டு இருக்கா. ஐயோ முடி காலையில காலையில ஏதோ கண்ணுல ஏதோ ப்ரெஷர் அதிகமாகி ஒரு கண்டாக்டர் போயிருக்காரு. அவன் போய் அரை மணி நேரம் உட்காருன்னு இருக்கா, என்னமோ சொல்லியிருக்கான். உடனே உடிய வந்துட்டாரு. நான் சொன்னேன், கண்ணை கிளீன் பண்ணிடலாம், அது அரை மணி நேரத்துக்கு முடியும். ஆனா மொத்த உடலையும் கிளீன் பண்ண முடியுமான்னு கேட்டேன். மொத்த உடலும் கெட்டு போய் தான் அங்க போகுது. மொத்த உடலும் கெட்டு போய் தான் ப்ரெஷர் இங்க வருது. ரத்த கண்ணுக்கு போற ரத்தம் அதிகமாகுது, கண்ணு மயமயன்னு தெரியும், கண்ணே தெரியாம கூட போகும், கண்ணே கூட தெரியாம போயிடும். ரத்த அழுத்தம் அதிகமாச்சுன்னு கண்ணு தெரியாது. என்னது?
கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது, மூளையெல்லாம் பாதிக்கும். அது கடுமையான எழுதியிருக்கேன், டைட்டிலே போட்டிருக்கேன். ரத்த அழுத்தம் அதிகமானால் கண்ணு மற்றும் நரம்பு பாதிக்கும்னு. அவன் மெடிசன் கொடுத்து கண்ட்ரோல் பண்ணா கடைசியில ஒரு 10 வருஷத்துல 2-3 வருஷத்துல ஆள் இறந்துருவான், அவ்வளவுதான். ஏன்னா வெடிச்சிரு எல்லாமே. கண்ணுல ரத்த கசிவு வந்துடும். கண்ணுல ரத்த கசிவு வந்துட்டாவே மூளைக்கு கசிவு.
சார்,
ஆ
நம்மளுக்கு ஒரு இது 2 நாளா
ஆ
ரன்னிங் நோஸ் பயங்கரமா இருந்துச்சு.
ஆ
சளி உணவு அந்த இதில் நம்ம சாப்பிட்டதுனால எல்லாம் 2 நாள்.
ஆ ம்
இப்ப நேற்று இன்னைக்கும் ஃபுல்லா தண்ணி தான், வேற எதுவுமே இல்லை.
ஆ ஆ
நேற்று அப்படியே பாதி, இன்னைக்கு ஃபுல்லா நெருக்கி குறைஞ்சிருச்சு.
ஆ அது குறைஞ்சே போச்சு.
ரெண்டே நாள்
2 நாள்.
ரெண்டே நாள் தண்ணியில போட்டோன்னே இப்போ ரன்னிங் நோஸ் நின்றுச்சு.
ம் ம் அதாவது அந்த அதாவது அந்த அந்த சுவாசம் சுவாசம் அந்த
இந்த தும்மல் தும்மல் சளி சளி மூக்குல இருந்து சளி வெளியேறிட்டே இருந்துச்சு.
ஆ
தும்மல், அடுக்கு தும்மல், அப்படியே தும்மல் தான் வெளியேறிட்டு இருந்தது.
ஆ ஆ
இப்ப நின்றுச்சு. 2 நாள் தண்ணி போட்டதுல இப்ப வந்து 48 மணி நேரம் போட்டதுல நின்றுச்சு.
ஆ ம் நின்றுச்சு. சரி, ரைட்.
ம்.
அப்ப இது வந்து ஏற்கனவே பெற்ற அனுபவத்தின் காரணமாக நீங்க மருத்துவரா மாறிட்டீங்க. என்னது?
ஆமாமா, நம்மளுக்கு தெரியுது. அதாவது எதுனாலும் 72 மணி நேரத்துல நம்ம தண்ணியை போட்டோம்னா எந்த இதுல இருந்து தப்பிச்சிடலாம்ன்றது ஒரு கணக்கு.
ம் அருமை. இந்த இந்த இத சான்று, இதுதான் சான்று.
72 மணி நேரம் தண்ணியை போட்டோம்னா எந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து ஓரளவு தப்பிச்சிடலாம் அப்படின்றது ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கு.
ம் சரி. ஆ அனுபவம். சரி சரி.
ஆமா.
இப்ப தயாளன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
ம்.
தயாளன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. தயாளன் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதே மாதிரி அப்புறம் வந்து இவர் தன்ராஜா என்னது தன்ராஜும்
திரு
அதாவது அந்த ஆமா இல்ல தன்ராஜ் அவர் வந்து தங்கராஜ்.
திருமலைய
சரி, அதாவது ஆமா, அதாவது இந்த மருந்து மாத்திரைகள் பழைய மருந்து எப்படி எடுக்கிறது, அதுதான் இந்த முதல்ல கேள்வி கேட்கிறேன்.
தங்கராஜ்.
அந்த புத்தகத்துல இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். அதாவது முதல் முதல்ல என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, நாம் சாப்பிட்ட உணவு இருக்கு இல்லையா, நம்ம சிறுசுலேருந்து சாப்பிட்றோம்ல, அந்த உணவு என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் தான் பேச போறேன், நிறைவு செய்ய போறேன். அந்த சாப்பிட்ட மருந்துகள் உள்ளே தங்கி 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 அதுவே மெடிசினா மாறிடும். என்னது? அதுவே மெடிசினா மாறிடும். நீங்க சாப்பிட்ட உணவு உள்ளே தங்கி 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 நீங்க மருந்து சாப்பிட்றீங்க பாருங்க, யாருதான் கரகரன்னு சத்தம் வந்துட்டே இருக்கு, யாருதான் இருக்கும்?
ஆமா, தேவி தேவி தேவி.
ஆ
ஆ ஆ சரியாச்சுங்க சரியாச்சுங்க.
சரி சரி, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, பதிவாகுது. சரி, இப்ப அந்த பட்டினி கிடக்கும் பொழுது என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே அடைபட்டு இருந்த பாருங்க, ஏற்கனவே முறுகி போய் கெட்டு போய் சிறுசிலிருந்து சாப்பிட்டது பாருங்க, சிறுசிலிருந்து சாப்பிட்டதெல்லாம் உள்ள வந்து தசை சுவர்கள், தசை நார்கள், இரத்த குழாய்கள், சுவாச குழாய்கள், உணவு பாதை குழாய்கள், இதுல பூராமே அந்த வேகடிக்கப்படாத மருந்து மாத்திரை, உணவு, குறிப்பா உணவுகள், உணவே உள்ள தங்கி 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 அதுவே மெடிசனா மாறிடும். என்னது? தங்கி தங்கி அதுவே மெடிசனா மாறி அது வெளியே போகாம நின்னுக்கும். அதை எடுக்கிறதுக்கு மருந்து அடிச்சுன்னு கொடுப்பானுங்க. அங்கதான் மாட்டிக்கிறானுங்க. அப்ப ரெண்டு மெடிசனா மாறிடுது. ஏற்கனவே நீங்க போட்ட உணவு மெடிசனா மாதிரி உள்ள தங்கி உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதை கரைக்கிறதுக்கு என்ன கொடுப்பான்? மருந்து கொடுப்பான். இதுவும் போய் உள்ள உட்காந்துக்கும். இதுவும் போய் உள்ள உட்காந்துட்டு உங்களை நிரந்தர நோயாளியா மாத்திரும். ஏன்னா அவன் புலன்களை தாண்டாதவன். அதான் நான் சொல்றேன். இப்ப அது சொல்லி முடிச்சுட்டு ஒரு கேள்வி கேட்டு நீங்க அனுபவத்தை சொல்லி முடிச்சுக்கலாம். ஏன்னா நீங்க புதுசா அனுபவம் 3 பேர் வந்திருக்கீங்க, 3 4 பேர் வந்திருக்கீங்க. நீங்க தான் அனுபவசாலி, நீங்க தான் அந்த மற்றவங்களுக்கு பதில் சொல்லணும். சரியா? பட்டினி கிடக்கும் பொழுது அந்த மருந்தை எப்படி எடுப்பது? பட்டினிக்கு, அதாவது பட்டினியால் மனிதன் சாவதில்லை, ஆனா இப்ப செத்து போயிடுவான். 2 நாள் 3 நாள் 4 நாள் 5 நாள் ஒருத்தர் இருந்தானா போய் இந்த பரலோகம் தான். நேர சிவன்கிட்ட போய் அவன் சாதி எந்தெந்த சாதி நினைக்கிறானோ அந்தந்த கடவுள்கிட்ட போயிடுவான். எந்தெந்த சாதி நினைக்கிறானோ அந்தந்த கடவுள்கிட்ட போயிடுவான். ஆனா கடவுள்கிட்ட போனதுக்கு அப்புறம் கீழே எழுதுவான், கடவுள்கிட்ட சேர்ந்து விட்ட ரெண்டு வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்றேன்னு எழுதுவான். கடவுள்கிட்ட அப்படியே
ஏங்க ஐயா வருத்தம்? கடவுள் கடை சேரும் போது எதுக்கு ஐயா வருத்தப்படணும்?
அப்படித்தானே எழுதுறானுங்க.
வருத்தம் ஏன் படணும்? <laughs>
இறைவனடி சேர்ந்து.
கடவுளை கூப்பிடுறோம் ஐயா, கடவுளை வான்னு கூப்பிடுறோம்.
ஆமா.
கடவுள் நாம் போகும்போது ஏன் வருத்தப்படணும்? சந்தோஷப்படணும்.
அது அப்படி யாரும் போடுறதில்ல. இறைவனடி சேர்ந்து விட்டார் என்று ஆழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படிங்கிறான். அப்படிதான் போடுறான்.
ம், ஆ,
சரியா? சரி, நம்ம அந்த ஆண்டவன் நமக்கு வந்து சந்தோஷத்தோட போய் சேருவோம். பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில படுகின்ற விஷத்தை எடுக்காமல் போனால், அந்த உணவு பாதையில படுகின்ற
எத்தனை எ- எத்தனை பக்கம்?
அது வந்து நீங்க 5வது தலைப்பு 6வது தலைப்புல இருக்கும்.
ஆஹா, ஓகே.
இந்த ஒரு சுருக்கம் 5வது தலைப்பு இருக்கு, பல இடத்துல சொல்லியிருப்பாரு. சும்மா இந்த ஒரு 4 வரி மட்டும் சொல்றேன்.
ஆ
இது வந்து அது அதுல இருக்குது புத்தகத்துல. நீங்க 3வது பக்கம், 4வது பாடத்துல, 5வது, 6, 11 எல்லாத்துலயும் வரும் அது.
ஆ
அதாவது
ஓகே ஓகே
நீங்க 11வது பாடத்துல இங்கிலீஷ்ல கூட இருக்கும். சும்மா இது உங்களுக்காக சொல்ல வர்றேன். பட்டினி கிடக்கும் பொழுது நீங்க வேணா 11ஆம் பாடத்தை எடுத்து படிச்சு பாருங்க.
ஓகே
Vitality does not depend directly and prime upon food. அதை என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, அப்படி கூட நீங்க பாத்துக்கலாம். பட்டினி கிடக்கும் பொழுது
okay.
இங்க பாருங்க, எத்தனை பக்கம் தெரியுங்களா? 125 பக்கம். 100
25.
ஆங்கிலத்துல சொல்லியிருப்பாரு, Man does not die due to fasting. அதாவது மனிதன் பட்டினி கிடக்கும் பொழுது சாவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னா ஓல்டு மெடிசன் சொல்லுவார். என்னது? Old medicine. Old medicine என்ன தெரியுமா? ரெண்டு பொருள் இருக்குது. நீங்க சாப்பிட்ட, இப்ப பாருங்க, ஐயா வந்து 65 வருஷம் மருந்து சாப்பிட்டுருக்காரு. எத்தனை வருஷமா? 65 வருஷம்.
65 வருஷம்.
நீங்க 25 வருஷம் மருந்து சாப்பிட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் ஏன் மருந்து சாப்பிட்டீங்கன்னா, நீங்க சாப்பிட்ட உணவுல இருக்கு இல்லையா, அதுவே விஷமா மாறிடுது. நீங்க சாப்பிட்ட உணவு என்ன ஆகி போச்சு? விஷமா மாறிடுது. அந்த விஷத்தை அதை புரிஞ்சுக்கணும்.
விஷம்.
அப்ப நீங்க சாப்பிட்ட உணவே விஷமா மாறி மருந்தா மாறி நிக்குது. அந்த மருந்தை உடைக்கிறதுக்கு தான் இன்னொரு மருந்து கொடுக்குறான். அப்ப ரெண்டு விஷம் சேர்ந்துருது.
ஆமா.
எத்தனை என்ன விஷம்? ஏற்கனவே சாப்பிட்டு உணவு ஒரு விஷம், இன்னும் அப்ப இந்த ரெண்டு விஷம் சேர்ந்தப்ப பிளஸ் என்னங்க, ரெண்டு கூட்டல் ரெண்டு நாலா மாறிடுது.
2 வருஷம்.
ஒண்ணு கூட்டல் ஒண்ணு ரெண்டா மாறிடுது. இப்ப புரியுதா?
நாம் சாப்பிட்ற சாப்பாட்டுலயும் விஷம் கலந்த மருந்தோட இருக்குது உணவும்.
ம்
மருந்து விதைச்ச விதை தான் உணவுல வர்றது.
ம் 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 ம்
காயிலே ஆகட்டும், ஒரு அரிசியில ஆகட்டும், எல்லாம் மருந்தாடு தான் போட்டு தான் விளைவிக்கிறோம்.
ம் ஆ
மருந்து ஒரு விஷம், உணவு ஒரு விஷம், அந்த விஷத்தை எடுக்கிறது இன்னொரு விஷம்.
இப்படித்தான்.
மருந்து
இதை கரெக்டா புரிஞ்சுட்டீங்க. இதுதான் இது ரைட். இவ்வளவுதான் லேசா புரிஞ்சுக்க. அப்புறம் போக பேசுவோம். இதை பத்தி இப்ப படிச்சு விவரமா படிச்சேன். மறுபடியும் நான் வந்து இது அர்னால்டு புத்தகத்தை படிச்சேன். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க மருந்து மட்டும் இல்லப்பா, நீங்க சாப்பிடுற உணவுகள் இருக்கு பாருங்க, அதுவே தேங்கி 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 இறுகி போய் சளியா மாறி அடப்பா மாறி அதுவே நோயா மாறிடுது அப்படின்னு எழுதுறாரு. அதுவே ஒரு எப்ப வந்து நோயா மாறுதோ, எப்ப நீங்க வந்து உங்களுக்கு நோய் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அப்பவே உணவு விஷமா மாறிடுச்சுன்னு அர்த்தம். என்னது?
உணவு விஷமா
அல்லது உணவு மருந்தா மாறிடுச்சு. மருந்துன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? சாவடிக்கிறதுன்னு அர்த்தம். என்னது? மருந்து குடிச்சிட்டு செத்து போயிட்டான்னு சொல்லுவாங்க. யாருங்க என்னங்க தெரியலங்க, என்னமோ தெரியலங்க, மருந்து குடிச்சிட்டு செத்து போயிட்டானுங்க. மருந்து குடிச்சிட்டு
சேர்த்து போயிட்டு
ஏங்க மருந்து குடிச்சு வாழ வேண்டியது தானே? இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்டா தான் இந்த புத்தி வேலை செய்யும். இந்த மாதிரி கேள்வி கேட்டா தான் புத்தி வேலை செய்யும். அப்ப மருந்தை கொடுத்து மருந்தை எடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அப்ப மருந்தை கொடுத்து மருந்தை எடுக்க முடியாது. அப்ப என்ன தெரியுமா, அவனை வாமிட்டு தான் பண்ண வைப்பாங்க. அந்த மருந்து விஷம் கொடுக்குறாங்கன்னா சிலை மாட்டு உள்ள போட்டுருவாங்க. சிலை மாட்டு போட்டு உள்ள உப்பு கரைசல் கரைச்சி, கோழி முட்டை உப்பு கரைசல் அது போட்டு போட்டு இந்த வயிற்றுக்கு அது சொரக்கு சொரக்கு வெளியே எடுத்து வாந்தி எடுத்து வச்சுட்டே இருப்பாங்க. வாந்தி எடுக்க வச்சிருப்பாங்க. இந்த பக்கம் டயாலிசிஸ் போயிட்டே இருக்கும். அதுல தப்பிச்சா தப்பிச்சது தான். அதுல தப்பிச்சா
தப்பிச்சது.
இல்லைன்னா சங்கு தான், இல்லைன்னா ஊன்னு ஊதிடுவாங்க சங்கு. அவ்வளவுதான் முடியும். மஞ்சள் ஆயிடுச்சுன்னா கதை முடிஞ்சு. மஞ்சள் ஆகாத வரைக்கும் தப்பிச்சிருவான். மஞ்சள் உடம்பு மஞ்சள் ஆயிடுச்சுன்னா முடிஞ்சது கதை.
மஞ்சள் ஆயிட்டாவே லிவர் வேலை செய்யணும்னு அர்த்தம். மஞ்சள் ஆயிட்டாவே
லிவர் வேலை செய்யறது.
நான் நிறைய பேர் மருந்து குடிச்சு செத்தான போய் இந்த பாடியெல்லாம் பார்த்துருக்கேன். நான் நிறைய பேர் எங்க ஊர்ல ஜிஹெச் பக்கத்துல தான் இருக்கு, தற்கொலை பண்ண போய் பார்த்துருக்கேன், எல்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அப்புறம் நான் வேடிக்கை தான் வேடிக்கை. செத்து போன நேராக போவான், போய் தெரிஞ்சாலும் பாப்பாடு மஞ்சளா கிடக்கு. மஞ்சளா வந்துட்டா அவன் சொல்லி நம்ம தலைக்கேறதுக்கு மஞ்சளா ஆயிடுச்சுங்கம்மா. இப்போ சக்கரை நோய் வந்து போற உடம்பு மஞ்சளா மாறிடுது தெரியுமா உங்களுக்கு? நான் சக்கரை நோய் வந்து போற லேசா மஞ்சளா மாறிடும். மஞ்சள் ஆயிட்டாவே அவர் ரெடி ஆயிட்டான்னு அர்த்தம். நாக்கு பார்த்தீங்கன்னா நாக்கு நீட்டினா மஞ்சளாவே இருக்கும். என்னது? நாக்கு நீட்டினா மஞ்சளா இருக்கும். அதெல்லாம் ஆபத்து. இப்ப கருப்பா மாறிடுச்சுன்னா, அது கருப்பா மாறிடுதுன்னா புற்றுநோய் வந்துடும். நாக்கு மஞ்சளா மாறி கடைசியில் கரும்புள்ளிகள் உழுக ஆரம்பிச்சுனாவே என்னவா மாறிடும்?
புற்றுநோய்.
அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நம்ம சாப்பிட்ற உணவு தான் நமக்கு ஏமன். ஆகையினால இயற்கை, அதனால இயற்கை என்ன பண்ணுதுன்னா சுத்தம் பண்ண சொல்லுது. அந்த சுத்தத்தை தூய்மை பண்ண, அந்த தூய்மையை கண்டுபிடிச்சவங்க தான் சித்தர்கள். அதனாலதான் வெங்கடேசன் தனியா நின்று, ஏன்னா 2000 ஆண்டு சித்தர்களுக்கு நமக்கு 2000 ஆண்டு இடைவெளி, கடைசியா 100 ஆண்டுகள் நமக்கு இடைவெளி இருக்கு. அதுதான் இந்த ரெண்டு இடத்துல சொல்லி வர, சேந்தமங்கலம் சன்னியாசி கரடு, அதுக்கப்புறம் சுருளிமலை. நான் அவங்க ஊருக்கு நான் போயிருக்கேன். சுருளிமலை சுப்பிரமணியர் சன்னதிக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். அவங்கெல்லாம் இந்த உணவு பழக்கத்தை விட்டவங்க, உணவு பழக்கத்தை விட்டுட்டு நேரடி ஆற்றல் எடுத்துக்கிறாங்க. இப்ப வந்து ஒரு நாள் அவருக்கு நான் பயிற்சி கொடுத்துருக்கேன், ஒரு நாள். இப்ப அவர் என்ன செய்யற, இல்ல குறைஞ்சிருச்சுங்கிறாரு. குறைஞ்சிருச்சு, சுவாச பயிற்சி கொடுத்தாச்சு, கிளீனிங் பயிற்சி கொடுத்தாச்சு, எலுமிச்சாறு குடிச்சாச்சு, அவல் உப்புமா சாப்பிட்டாச்சு, அப்ப எல்லாம் கொடுத்தாச்சு, 2 வேளை உணவு கொடுத்தாச்சு, இப்ப எல்லாமே கொடுத்தாச்சு. இப்ப வந்து ப்ரெஷர் வந்து 150 இப்ப 131 132க்கு வந்தாச்சு. இப்பவே சொல்றாரு என்ன குறைஞ்சிருச்சுங்கிறாரு. சுவாசம் காலை 12 மணிக்கு ஒரு மாதிரி சுவாசம் பயமா இருந்தது, இப்ப சுவாசம் நல்லா இருக்குங்கிறாரு. அப்ப என்னன்னா உடல் சுருங்குது, உள்ள இருக்கிற குழாய்கள் விரியுது. உடல் சுருங்குது, ஆனா உள்ள இருக்கிற குழாய்
விரியுது.
இப்ப புரியுதா? ஆனா சாதாரண உணவு பழக்கம் இருந்தீங்கன்னா சக்கரை நோய் வந்துன்னு வச்சுக்கோங்க, உடலும் சுருங்கிரு, ரத்த குழாய் என்ன ஆயிரு
சுருங்கிடு.
போச்சா? மவனங்கள் இதுதான் விஷயமே. அப்ப இது யாருக்கும் புரியாது. இவன் நினைச்சு ஐயோ உடம்பு சுருங்கிருச்சு இவன் சொல்லுவான். ஆனால் உடம்பு சுருங்கலையா, உள்ள இருக்கிற பொருள் விரிகிறது, வெளி கெட்டு போன சதை சுருங்குகிறது. சரியா? நான் சொல்லி முடிக்க போறேன். ஆக பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில படுகின்ற விஷத்தை தயாவரன் இருக்கிறீங்களா? வெளியே போயிட்டாரா?
இருக்கேங்கய்யா, லைன்ல இருக்கீங்கய்யா.
சரி. பட்டினி கிடக்கும் பொழுது உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை எடுக்காமல் போனால், குறிப்பாக மாவு மருந்து, மாவு பொருள், கொழுப்பு, மற்றவைகள், மற்றவைனா என்னென்னவன்னு வச்சுக்கலாம். அந்த மற்றவை என்ன தெரியுமா? ஆன்டிபாடி, ஆன்டிசெப்டிக்கு, ஆன்டிவைரஸு, ஸ்டீராய்டு, பலமான ரசாயனங்கள் உள்ளே செலுத்தப்பட்ட, ரத்தத்தின் வழியாக செலுத்தப்பட்ட, மூக்கின் வழியாக செலுத்தப்பட்ட, வாயின் வழியாக செலுத்தப்பட்ட, இப்படி எல்லாம் உள்ள தங்கி இருக்கும். இதை எக்ஸெட்ரா, இதுக்கு இடிசி எக்ஸெட்ரா எக்ஸெட்ரான்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் தான் இந்த உணவு பால் வந்து படியும்.
அந்த உணவு பாதையில் படுகின்ற விஷத்தை கீழே இறக்கி விட வேண்டும். என்னது? அந்த வாயில படுகிற விஷத்தை தொண்டைக்கு கீழே, இறப்பைக்கு கீழே, சிறுகுடல் கீழே, பெருங்குடல் இறுதி வரை இழுத்து விட வேண்டும். தினம் இழுத்து விடணும். அப்படி இதை எடுத்து விட்டோம்னா அவனுக்கு மரணம் வராது. அப்படின்னா உங்களுடைய உணவு பழக்கம் தான் உங்களுக்கு எமனாக வருதே தவிர சுத்தம் வந்து உங்களுக்கு எமனாக வராது. சுத்தம் என்பது
யமனாக வராது.
அதுக்காக உணவு வேண்டாம்னு சொல்றோமா? நீங்க என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது வந்து ஆடம்பரம், அது வந்து உடம்புக்கு ஆடம்பரம். அதனாலதான் வெள்ளைக்காரங்க வைத்தியம் தோத்து போகுது. அவன் உணவு ஆடம்பர பிரியன். யாரு வெள்ளைக்கார மாதிரி திங்கிற உலகத்துல எவனும் கிடையாது. அவன் நினைச்சா அவன் ஒரு பண்ணு சாப்பிட்டா கூட அரை கிலோ முக்கால் கிலோ சாப்பிடுவான். உள்ள பன்னிக்கறி, அப்புறம் மாட்டுக்கறி, அப்புறம் கொழுப்பு, அப்புறம் கோழிக்கறி, தவளைக்கறி, மண்ணாங்கட்டிக்கறி எல்லாம் வச்சு 1.5 கிலோ சாப்பிடுவான். ஒரு பண்ணு திங்கறதுக்கே 2 மணி நேரம் ஆகும். ஒரு பண்ணுக்குள்ள இத்தனை இருக்குது. பண்ணுக்குள்ள பன்னிக்கறி, மாட்டுக்கறி, எல்லா கறி வச்சு லஸ்ஸா பிஸ்ஸா கொழுப்பு எல்லாம் வச்சு தின்னானா ஒரு வாரத்துக்கே வெளிக்கு வராது. அந்த அளவுக்கு திம்பா. நீங்க தின்னீங்கன்னா நாமள பரலோகமே போய் சேர்ந்துருவோம். ஏன்னா அவன் உணவே ஆடம்பரமா, உணவே அவன் வந்து என்ன நினைக்கிறான், ஆடம்பரமா திங்கிறவன். நாமளும் அப்படித்தான். அதனாலதான் ஒரு வேளைன்னு எழுதி வச்சான். ஏன்னா நம்ம ஆடம்பரத்துக்கு போயிட்டோம். என்னது?
ஆடம்பரத்துக்கு போயிட்டு
என்னைக்கு நீங்க 3 வேளை தின்னீங்களோ நீங்க கோவிந்தா ஆகிறீங்கன்னு அர்த்தம். கோவிந்தானா நேரா வெங்கடாச்சலிட்டு போறீங்கன்னு அர்த்தம். இப்ப புரியுதா?
அங்க அங்கேயே ஃபுல்லா ஹவுஸ் ஃபுல் ஆயிட்டு இருக்கு.
அங்கேயே ஹவுஸ்ஃபுல் தான். இது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். எந்த கடவுள்கிட்ட நீங்க போக முடியாது. பேய் தான், பேயா தான் அலைவாங்க தவிர கடவுள்கிட்ட போய் சேர முடியாது. அதெல்லாம் சித்தர்கள், அவங்க தான் போக முடியும். நாம அதை நோக்கி நடக்கிறது. இப்ப நான் மட்டும் பெரிய சித்தனா? அதெல்லாம் கிடையாது. நானும் இந்த 3வது நிலையில தான் உட்காந்துருக்கேன். 3வது நிலையில இருந்து 2க்கு போய், ஆமா,
சித்தர் ஐயா, இதெல்லாம் சித்தர் வழிங்க ஐயா. சித்தர்கள் செய்ய வேண்டிய வழிகள் இது.
வடிகள்,
அந்த வழிதான், இந்த வழிதான் சித்தர் வழி.
இதே சித்தர் வழி.
நாம் நடத்துற நாம போயிருக்கிற வழிதான் சித்தர்கள் வழி.
இது இயற்கை முறை. அதனால யாரும் எதிர்க்கவே முடியாது. எந்த டாக்டர், என்ஜினியர், எவன், எந்த சயின்டிஸ்ட் எதிர்க்க முடியாது. வச்சா நான் ஆப்பி வச்சிருவார் எல்லாமே. ஏன்னா என்ன ரெக்கார்டு இருக்கு, ஏன்னா ஃபுல் ரெக்கார்டு. சும்மா வாயில பேசுறது இல்ல சார். அதனாலதான் இந்த புத்தகத்தை காட்டி காட்டி பேசுறது. இந்த புத்தகத்தை காட்டி மட்டும் 6000 வீடியோ போட்டிருக்காங்க. ஒருத்தரும் மறுக்க முடியாது, ஒருத்தரும் மறுக்க முடியாது.
மறக்க முடியாது.
அப்புறம் இதை காட்டிடுவேன், உடனே டாக்டர் அருணோட காட்டுவேன், உடனே ரேஷனல் ஃபாஸ்டிங் காட்டுவேன், உடனே இந்தியாவில் இருக்கிற அத்தனை நூலையும் காட்டுவேன், பகவத்கீதை காட்டுவேன், எல்லாத்தையும் காட்டுன்னு காமனு காமனு இருந்துருவானுங்க. ஓ, என்னடா எல்லா புத்தகத்தையும் காட்டுற அப்படின்னு அதுலதான் இருக்குது எல்லாமே. அதுலதான்
நாம சொல்லல எதுவும் நாம கண்டுபிடிக்கல, கண்டுபிடிச்சு வச்சு சித்தர்கள் சொல்லிக்கிற வாக்கையும் திருவள்ளுவர் சொல்லி எழுதி வச்சுக்கிற பாடத்தையும் மக்களுக்கு தெரிவிக்கிறோம், நினைவூட்டுகிறோம், நினைவுபடுத்துகிறோம்,
நாம கண்டுபிடிக்கல. நினைவூட்டுகிறோம், அவ்வளவுதான். நினைவுபடுத்திக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை.
நினைவுபடுத்துகிறோம்.
இது இந்த வழியில யாரு நடந்தாலும் நல்லது நடக்கும்னு சொல்றோம்.
அவ்வளவுதான். அதனால இது யாரும் எதிர்க்க மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்க, அதனால பயப்பட தேவையில்லை.
அவ்வளவு.
அதனாலதான் சொல்றேன், இது வந்து நீங்க இந்த மாதிரி பழங்கால கலைகளை வந்து இப்ப நவீன கால அறிவியல நிரூபிக்கலாம். பழங்கால கலைகளை நவீன கால அறிவியல நிரூபிச்சோம்னா அவன் ஒத்துட்டு போறான்.
ஆ. ம்.
அவன் தான் சொல்றானே, 181ஆம் பக்கத்துல சொல்றான், 181ஆம் பக்கத்துல சொல்றான். ஒரு 20 டாக்டர்கள் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணிட்டு அந்த ஹீரா ரத்தன் மனைக்குன்னு ஒருத்தர் பெரிய சயின்டிஸ்ட், அவர் யோகா மருத்துவர் தான், அவர் யோகம் தான். ஆனால் அவர் வந்து சிஸ்டமேட்டிக்ல கிடையாது, அவர் ஏதோ ஒரு பண்றாரு. ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா, பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டு சூரியன்ல இருந்து தாவரம் மாதிரி எனர்ஜி எடுத்துக்கிறேங்கிறாரு. அவன் பார்த்துட்டான், பார்த்துட்டு உண்மைதான்ட்டானுங்க அவங்க.
ம்.
ஆனா என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அவர் மிக குறைந்த உணவில் இந்த உடம்பு பழகிவிட்ட காரணத்தினால் உடல் நன்றாக இயங்குதுங்கிறான்.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அவர் ஒருத்தர், இப்ப நான் வந்து 100 கிராம் உணவு சாப்பிட்றேன். இப்ப நான் திடீர்னு நான் 5 கிராம் 95 கிராம் குறைச்சிக்கிறேன், 5 கிராம் மட்டும் நான் சாப்பிட்றேன் அப்படின்னா மிச்சம் 95 கிராம் சக்தி வந்து வெளியிருந்து எடுத்துக்குதுன்னு அர்த்தம். என்னது பேலன்ஸ் எப்படி பண்ணுது இதை வந்து அவன் கரெக்ட் தான்.
வெளியேந்து எடுத்து வெளியே
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, டேய், நான் 5 கிராம் உணவு சாப்பிட்றேன், மிச்சம் 95 கிராமு வெளியிருந்து தயாரிச்சுக்குது அல்லது உள்ளே சேமிச்சு வச்சிருக்குது அப்படின்னு நான் சொன்னா அவனுக்கு மண்டையை பிச்சுக்குது. அப்படி சொன்னாவே மொத்த பாட புத்தகம் தப்பா போயிடும். மொத்த பாட புத்தகம்
தப்பா.
அவன் சொல்ல மாட்டான், கீழே ஒரு கை மேல ஒரு கை. அவன் என்ன சொல்லிட்டான்னா, நீங்க இப்படி குறைச்சி குறைச்சி ரொம்ப நாளா பயிற்சி பண்றதுனால, என்னது நீண்ட காலமா பயிற்சி பண்றதுனால
ரொம்ப நாள்
அதனால உங்களுக்கு ஆரோக்கியம் வந்துருச்சுங்க. என்ன வந்துருச்சு?
ஆரோக்கியம்.
ஆரோக்கியம் வந்துருச்சு. நல்ல திங்கிற நம்ம காட்டுன்னு சுறுசுறுப்பா எங்கிறீங்க. கடைசி blood normal, pressure normal, total always normal, எல்லாம் நார்மல். புரியுதா? அவர் இடைச்சே தான் இருந்தாரு. இந்த அவர் படத்தை வேணா காட்டினேன், அவர் படம் எங்கிட்ட இருக்கு. அவர் பேரு ஹீரா ரத்தன் மனைக்குன்னு பேரு. அவர் வந்து நாசா விஞ்ஞான ஆராய்ச்சி செய்யப்பட்டவர் தான் அவர் ஹீரா ரத்தன். இது எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க கூகுள்ல போய் sun gazing man, sun gazing man, சன்னா சூரிய, கேசிங்னா சாப்பிட்றது, கேசிங்னா அந்த ஆற்றலை உள்ள வாங்கிக்கிறது. இப்ப உணவுன்னு சொல்றோம் இல்லையா, உணவுன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? வாயில போட்டால் உணவு தான், கண்ணுல ஒரு பொருள் வெளிச்சம் பண்ணால் உணவு தான், மூக்குல சுவாசம் பண்ணால் உணவுனா உள்ள போறதுன்னு அர்த்தம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? உணவுனா பிரியாணின்னு நினைச்சுக்கிறீங்க. உணவுனா பிரியாணி, சட்னி, நல்லா வலிச்சு கட்டினால அரிசி பருப்பு சோத்து நல்லா தயிர் போட்டு அரிசி பருப்பு சோத்து நல்லா தயிர் போட்டு கலக்கி திங்கிறது, அரிசி பருப்பு சோறை வச்சு நல்லா சட்னி வச்சு ஃபுல்லா ஒரு கட்டு கட்டுறது, இட்லி வச்சு தலைக்கறி வச்சு ஒரு கட்டு கட்டுறதுன்னு நினைச்சிட்டு உட்காந்துருக்கிறீங்க.
பின்ன ஆமாய்யா. அதுதான் இட்லி.
அப்படித்தானே? உணவுனா உள்ள போறது.
ஆமா.
அது கண்ணு வழியா போனா என்ன, மூக்கு வழியா போனா என்ன, வாய் வழியா போனா என்ன, காது வழியா போனா என்ன. திருவள்ளுவர் காதுக்கு பேரு செவி உணவுன்னு எழுதியிருக்காரு.
ஆமா, இது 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 இப்ப கேள்விப்பட்டு படிச்சுக்கிறேன். செவிய உணவு.
செவி வள்ளுவர் சொல்றாரு, செவிக்கு உணவு இல்லாத பொழுது, செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிதளவு வயிற்றுக்கு ஈயப்படும். அதான் போச்சாலும் கொஞ்சம் எதை வாயில போட்டுக்க அப்படிங்கிற. செவியில கேட்டுட்டே இருந்தேன்னா வயிற்றுக்கு தேவையில்லைங்கிறார், வயிற்றுக்கு தேவையில்லைங்கிறார். நீ என்ன பண்றீங்க? அரிசி பருப்பு சோத்தை வச்சுக்கிட்டு அதை ஃபுல் கட்டு கட்டுறது. என்னது? அவங்க சிரிக்கிறாங்க, நிறைய சாப்பிட்டுப்பாங்கன்னு தெரியுது. நான் அரிசி பருப்பு சோறு அவ்வளவு சாதாரண ருசியா? அதே உலகத்துல ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் ருசியாச்சு. அரிசி பருப்பு அவரைப்பருப்பு போட்டு மஞ்சள் சோறு வச்சு தயிர் வச்சு அடிச்சு பாருங்க, அதுக்கு ருசியே தனி ருசியே. அதுல கருவாட்டு குழம்பும் இருக்க, கருவாட்டு குழம்பு அரிசி பருப்பு சோறும் தயிரும் சாப்பிட்டா அடடடடா சொர்க்கம்தான். சரி சரி, அதெல்லாம் நானும் ஆமா, நல்லா மப்பு ஏறிக்கு கிர்ருன்னு ஏறிக்கு அப்படியே தூங்கினா சாயங்காலம் வரைக்கும் தூங்க வேண்டியதுதான், சாயங்காலம் வரைக்கும் தூங்க வேண்டியதுதான்.
எதுக்கு ஐயா?
அப்படியே வாய்.
தூங்குறேன்.
ஆமா, அது வேற, அது வேற. அது வந்து சாப்பிட்டு போட்டு, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, சாப்பிட்டு போட்டு தூங்குறதுக்கு தான் அப்படி சாப்பிடுறது. என்ன சாப்பிடுறாருங்க? சாப்பிட்டு இப்பதான் தூங்குறாருங்க.
ஆமா,
எங்க சாப்பிட்டா ஓட ஒண்ணும் இல்லை, இல்ல சாப்பிட்டு தூங்குறாருங்க அம்மாங்க. என்னது?
சாப்பிட்டு இப்பதான் சாப்பிட்டு படுத்திருக்கிறார்.
கரெக்டா சொல்றாங்க.
இப்பதான் சாப்பிட்டு.
அப்புறம் சாப்பிட்டாருன்னா நீ தூங்க போறேன்னு அர்த்தம். நீ வண்டியில பெட்ரோல் போட்டா டர்ருன்னு ஓடும். நீ இதுல பெட்ரோல் போட்டீங்கன்னா தூங்க போயிடும். அப்ப இருந்து தெரிஞ்சு போச்சு, ஒண்ணு முடிச்சுக்கிறதுக்காகவே இயற்கை உணவு கொடுக்குதுன்னு தெரியும். அப்பவே புரிஞ்சுக்கணும், எப்ப சாப்பிட்டு போட்டு தூங்குறியோ அப்ப நிரந்தரமா தூங்க போறேன்னு அர்த்தம். என்னது?
அப்ப இயற்கை எதுக்கு ஐயா அந்த படைப்பு இதெல்லாம் படைச்சது? சாப்பாட்டுக்காக.
கரெக்டா சொல்லிங்க நீங்க.
பாருங்க, அதுவும்
ம். அது எதுக்கு தெரியுமா? படிப்படியா நீங்க என்ன பண்ணணும், மேல்நிலைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கீழ்நிலை வச்சிருக்குது. அதாவது ஒன்றாம் அறிவு, இரண்டாம் அறிவு, அப்ப வந்து சில உறுப்புகள், மூன்றாம் அறிவு சில உறுப்புகள், நாலாம் அறிவு சில உறுப்புகள், ஐந்தாம் அறிவு சில உறுப்புகள், ஆறாம் அறிவுல சில உறுப்புகள், பசி ஆறாம் அறிவுல பசி ருசியில சில உறுப்புகள், ஏழாம் அறிவுல பசியை விட்டோனோ ருசியை விட்டோனோ இந்த உறுப்புகளை சும்மா இருக்குமே தவிர சுத்தப்படுத்தி நீ வந்து எங்க உயிரோடு 120 ஆண்டு வாழ்வதற்கான பயிற்சி நிலை. நீ வேணும்னா வேணும்னா 5 தின்னு பார்க்கலாம், 6 தின்னு பார்க்கலாம், ஆனா நிரந்தரமா அது திங்க முடியாது. நீ அதை விட்டுட்டு மீண்டும் போனா தான் நீ இயற்கையாகவே மருத்துவரா மாறிடுவ. என்னது?
இயற்கையாக மருத்துவம் மாறி
நீங்க இயற்கையா மருத்துவரா மாறி இயற்கையோடு சேர சொல்றதுக்குன்னா அறிவு சொல்லுவதை தவிர, அது நீ சாகிறத பத்தி அது கவலைப்படுறதே இல்லை. அவர் சொல்லிட்டார், நீ செத்தா செத்துட்டு போடாங்குது. என்னது?
செத்தா செத்து இருப்பாங்க.
நான் சாகிறத பத்தி இயற்கை கவலைப்படாத, உன்னையாட்டு கோடிக்கணக்காவே பார்த்தாச்சுங்க. அதாவது வள்ளுவர் சொல்லுவாரு, இந்த மாதிரி பல ஆயிரம் கோடி செத்து கிடக்குறானுங்க, எவனுக்கு புத்தி வரலைங்க சார். அதைத்தான் நாம சொல்றோம். அதனால இந்த பழைய மருந்து, மாத்திரைகள், மருந்துகள் இதை எடுக்காமல் போனால், அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய போறேன். இதை எடுக்காமல் போனால் அந்த விஷம்தான் வளர்ந்து மனிதனை கொலை செய்யும்.
ஓகே,
அதாவது பழைய மருந்து, மாத்திரை, மருந்து, அதுபோக கொழுப்பு, அதுபோக செரிக்கப்படாத உணவு, இதெல்லாம் நாக்குல வந்து படிஞ்சிருக்கும். இந்த படிஞ்சு உடனே ஒரு நாளே சாகடிக்காது. ஒரு நாள்ல
சாகடிக்காது.
சாகடிக்காது. நாம என்ன பண்றோம், தினமும் வெளியெடுக்கிற மாதிரி நம்ம பயிற்சியே டெக்னிக் வேற. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள்ல சாக அந்த அது மெல்ல மெல்ல வளர்ந்து அப்போ ஒரு நாள் நீங்க என்ன பண்ணுவ, அப்படியே தற்கொலை பண்றேன்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டே இருப்பான். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவன் நிறுத்திடுவான். நிறுத்தினோடனே உடம்பு என்ன பண்ணும்னா, ரெஸ்ட் கிடைச்ச உடனே எல்லா விஷயத்தையும் நாக்குல கொண்டாந்து வச்சிடும். எல்லா விஷயத்தையும் நாக்குல இருந்து அப்படியே கீழே வச்சு விட்டுரும். அது உள்ள போய் அது வெளியேற முடியாம மலத்தையும் அடைச்சிடும், சிறுநீரையும் அடைச்சிடும். என்னது
மலத்தையும் அடங்கி சீரணம்.
இது 5 நாள் 6 நாள் ஆகும். அப்ப அப்படியே மயக்கம் வரும், கிருன்னு ஏறிச்சுன்னா அப்புறம் அப்படியே போக வேண்டியதுதான். அதை எடுத்துட்டோம்னா சாக வராது. அப்ப நீ சாப்பிட்ட
இது தெரியாதான் சார், இது தெரியாதான் சுமார் பேரு விரதம் இருக்கிறேன்னு சாவுறாங்க. இது என்ன நீ பசி அவன் 2 நாள் சாப்பிட போயிட்டு அதனால சேர்த்து, அதனால தான் டாக்டருங்க டைம் டைம் சாப்பாடு கொடுத்துருப்பான்றாரு.
அதுதான். ஐயோ அதுதான் இப்ப புரியுதா? அப்ப இயற்கை இந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சு எழுதுறாரு 150 வருஷத்துக்கு முன்னாடி. அதனாலதான் வெங்கடேசன் என்ன பண்ணாருன்னா, அந்த புத்தகம் பல முறை ஆராய்ச்சி பண்றாரு. பல முறை ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் கடைசியில இறுதியா 2 நூலை, இந்த நூலையும் திருக்குறளையும் தேர்ந்தெடுக்கிறார். திருக்குறள் 2000 ஆண்டுக்கு முன்னாடி இருக்கு. அதை ஆராய்ச்சி பண்ணி தைரியமா துணிச்சலாக 25 வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஆராய்ச்சி பண்ணி உடம்பை எழுதி, அப்போ டைரி எல்லாம் எழுதியிருக்காரு. ஒரு நாள் என்ன பண்ற, என்ன சாப்பிட்ற, அப்படியே இருக்கு, எல்லாமே இருக்கு. அதைத்தான் நானும் உங்களுக்கு சொல்றேன். அவர் சொன்னதை அப்படியே உங்களுக்கு சொல்றேன். ஆகையினால அந்த உணவு பழக்கம் தான் உங்களுக்கு கொல்லும் நிறைவு செய்ய போறோம். ஆகையினால அதை எடுக்காமல் போனால் மெல்ல வளர்ந்து அதை கொன்று விடுகிறது. ஆகையினாலதான் அந்த விஷயத்தை தினமும் எடு. அப்ப அது வந்து 2 நாள் 3 நாள் 4 நாள் கழிச்சுதான் அது காலை உடனே ஒரு நாள் சாக மாட்டான். சில பேர் 50 நாள் உயிரோட இருந்திருக்காங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த மாதிரி போடவே கூடாது. சரியா? அதிகபட்சமா 72 மணி நேரத்துக்கு நம்ம போட மாட்டோம். நாம வந்து ஆரம்பத்துல 6 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம் தான் போடுவோம். அவரே சொல்றாரு பாரு, 72 மணி நேரத்தை தன்னை ஆரோக்கியத்தை தருகிறதுனா, இதை அனுபவத்தில் நான் வந்து யோசிச்சு என்ன பண்ணேன், நான் அனுபவத்திலே என்ன பண்ணேன், ஓ இது 72 மணி நேரத்தில் தொடங்குதுறான்னு கண்டுபிடிச்சேன் நான். இது ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு எழுதுற. இது சொல்றதுக்கு தைரியம் வேணுங்க. என்னது சும்மா நோய் குணமாகுன்னு எவனும் சொல்ல முடியாது.
ஆமா,
ப்ரெஷர் குறையும்னா குறையணும். ப்ரெஷர் குறையும்னா
குறையும்.
ப்ரெஷர் சாதாரண விஷயம் இல்ல. ப்ரெஷர் வந்துட்டா துடி துடிச்சு போயிடுவாங்க எல்லாருமே. எல்லாமே மென்டல் அவுட் ஆயிருச்சு. மென்டல் மூளை கீழே எல்லாமே அவுட் ஆயிரு. எங்க ஓடுறது எங்க வர்றதுன்னே தெரியாது. ஆக அதுவே குறைகிறது. இது மட்டுமே குறையிற, எல்லாமே குறையும். இப்ப ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம், நிறைவு செய்யலாம். ஒரு நிமிஷம் மட்டும். உங்க அனுபவத்தை
இல்லை இப்போ எது நம்மளுக்கு எனக்கு
சரி, தயார நிறைவு செஞ்சுக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம் சாமி.
நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம் காலையில.
ஆ நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். நன்றி வணக்கம்.